ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய அற்புத அதிசயங்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி அற்புத அதிசயங்களை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ண பண்ண நமக்கு இன்னும் வந்து கூடுதலான நம்பிக்கை பிறகுது, பக்தி இன்னும் அதிகமாகுது. எல்லாருமே நீங்க அதை தான் சொன்னீங்க. உங்களுடைய வீடியோ பதிவு பார்க்க பார்க்க எங்க இன்னும் உத்வேகமா இருக்கு, பூஜை பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய வீடியோ பதிவும் மெய் சிலிர்க்கிற ஒரு அனுபவத்தை தான் கொடுக்க போகுது. உங்களுக்கு இன்னும் வந்து முருகரம் இருக்க பற்றிக்க போறீங்க. அந்த மாதிரி ஒரு பதிவாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. அதனால நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நான் ஒரு பாட்டு சொல்கிறேங்க. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த அம்மா வந்து எனக்கு இந்த மிராக்கிளை ஷேர் பண்ணும்போது உடனே என் மைண்டில் தோணுனது இந்த பாட்டு தான். அது என்ன பாட்டுன்னு தானே கேட்குறீங்க? மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். எவ்வளோ ஒரு அற்புதமான பாடல். இந்த இந்த பாடலை போய் பிடிக்குமான்னு கேட்குறியாமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த பாடல் கேட்கும் போதெல்லாம் எனக்கு எங்கள் அப்பாவோட ஞாபகம் வரும். அவர் வந்து இப்படி தலையை அசைச்சு அசைச்சு ரசித்து கேட்பாரு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு அது அப்போ புரியல, அவர் ஏன் அப்படி கேட்டாருன்னு இப்போதான் எனக்கு புரியுது. ஏன்னா முருகனின் மீது நமக்குள்ள ஒரு அன்பையும் பக்தியும் சொல்லக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னா இந்த பாடல்ல நான் சொல்லக்கூடிய அற்புதமும் இந்த பாடலுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அப்பேற்பட்ட திருச்செந்தூர்ல நடந்த ஒரு மகிமையை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். இந்த அற்புதத்தை நம்ம சப்ஸ்கிரைபர் அம்மா தான் வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க சொல்ல சொல்ல அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு நான் ரொம்ப ஆர்வமாக கேட்டேன். அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க இந்த அற்புதமானது. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா தான் வந்து முருகர் பக்தரா இருக்கிறாங்க. ரொம்ப நாள்லாம் கூட கிடையாது. அவங்க சொன்னது என்னன்னா நான் அவங்க சொன்னது என்னன்னா இப்போதான் கொஞ்ச நாளாக தான் வந்து நான் முருகர் பக்தராக இருக்கேன் அப்படின்னு. கொஞ்ச நாள்ல எவ்வளோ நாள்மா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாம்மா. நீங்கள் ஆறு ஏழு வருஷமா இருக்கீங்கம்மா, நாங்கள் இப்போ ஒரு ஆறு மாசமா தான்மா முருகன் மீது இவ்வளோ பற்றா இருக்கோம் அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே முருகர்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் உணர்ந்து வழிபாடு செய்தது அப்படின்னா இப்போ ஒரு ஆறு வருஷமா தான் வந்து நான் அவரை ரொம்ப உணர்ந்து, எப்போ நான் திருச்செந்தூருக்கு மாதா மாதம் பௌர்ணமி தோறும் போய் அங்கே இரவு தங்கி அவரை வணங்கிட்டு வர ஆரம்பிச்சிடும். அதுல இருந்து தான் நான் வந்து அவரை ரொம்ப இறுக பற்றிக்கிட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. தொடர்ந்து மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில திருச்செந்தூர் போயிட்டு அங்க இரவு அந்த கடற்கரையில தூங்கி எந்திரிச்சு மறுநாள் செந்திலாண்டவரை கண்குளிர பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாதான் அந்த ஒரு மாதம் எனக்கு நல்லபடியா போகும். கிட்டத்தட்ட அவங்க ஒரு நாலு வருஷமா திருச்செந்தூர் போயிட்டு இருக்காங்க. அங்க போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் என்னோட வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்ததுமா அப்படின்னு சொன்னாங்க.
அப்படி ஒரு நல்ல நிகழ்வு தான் அவங்களுடைய மகளுடைய திருமணமும் நல்லபடியா கைகூடி வந்திருக்கு. அப்ப இவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, முதல் பத்திரிகையே திருச்செந்தூர் போயிட்டு முருகனுடைய பாதத்துல வச்சிடணும் அப்படின்னு அம்மா நினைக்கிறாங்க. பொதுவாகவே கல்யாண பத்திரிகை நம்ம வீட்டுல அடிச்சோன்னு வைங்களேன், முதல்ல கொண்டு போய் யாருக்கு வைப்போம்? நம்ம குலதெய்வத்துக்கு தான் வைப்போம். ஆனா அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் போயிட்டு நம்ம முருகருக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குலதெய்வத்துக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. நினைக்கிறது தப்பு இல்லை. ஏன்னா இவங்களுக்கு ஃபுல்லா சர்வமும் வந்து முருகா முருகா முருகான்னு சொல்றதுனால முதல்ல இஷ்ட தெய்வம் தான் வந்து இவங்க நினைக்கிறாங்க. ஆனா முருகர் என்ன நினைச்சாரு அப்படின்னு தான் இங்க ட்விஸ்டே. இவங்க என்ன பண்றாங்க, பத்திரிகை எடுத்துட்டு கார்ல கிளம்பி போறாங்க. போகக்கூடிய நாள் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சரியான டிராஃபிக்கு, எப்படியாவது நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து நட சாத்திடுவாங்கன்றதுனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம சீக்கிரமா போயிட்டு முருகரை பார்த்துட்டு அவர் பாதத்துல வந்து கல்யாண பத்திரிகை வச்சிடணும் அப்படின்றது மட்டும்தான் இவங்களுக்கு முழு எண்ணமா இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் வந்து கோயில்கிட்ட ரீச் ஆயிடுறாங்க. இப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டு போறாங்க. போனா எட்டே முக்காக்கெல்லாம் நட சாத்தியாச்சு. எப்பவுமே ஒன்பது மணிக்கு சாத்துற நட அன்னைக்கு மட்டும் எட்டே முக்காக்கெல்லாம் நட சாத்தியாச்சு. இவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. முத முதல்ல கல்யாண பத்திரிக்கை எடுத்துட்டு போறோம், முருகர் ஒரு பாதத்துல வைக்கணும்னு, திடீர்னு இப்படி நட சாத்தி இருக்கே, என்ன பண்றதுன்னு புரியலன்னு இவங்க கையை பிசைஞ்சுக்கிட்டு அந்த கோயில் வளாகத்துல நிக்கிறாங்க. ஆனா நிக்கிற கொஞ்ச நேரத்துக்குலாம் இப்படி போடுறாங்க இப்படி ஓடுறாங்க. என்னன்னா எந்த ஏதாவது ஒரு வாசல் வந்து ஓப்பன் பண்ணி இருக்காதா, எப்படியாவது அந்த பத்திரிகை கொண்டு போய் அவர் பாதத்துல வச்சிட மாட்டோமா, ஏன்னா இதுக்கப்புறம் தான் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், கையோட போகணுன்ற முடிவோட தான் வந்திருக்காங்க. வந்து தவிக்கிறாங்க, முருகா நான் ஆசையா வந்தனே, பத்திரிகை எப்படியாவது உன் பாதத்துல வச்சிட மாட்டேனான்னு தவியா தவி தவிக்கிறாங்க. முருகா என்ன முருகா அப்படி ஆயிடுச்சு, கல்யாண பத்திரிகை ஆசையா கொண்டு வந்தனே உன் பாதத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அப்படிமா ஓடுறாங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகல. அப்போ ஒரு ஐயர் வந்து போன் பேசிக்கிட்டே நடக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இதோ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் கருவறை கிட்டத வந்துட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டே போறதை இவங்க காதுல கேட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஐயா ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, என்னம்மா அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க ஐயா, கல்யாண பத்திரிக்கை கொண்டு வந்தேன், முருகரோட பாதத்துல வைக்கணும்னு என்னால வைக்க முடியலங்க ஐயா, என்னால உள்ள போக முடியலங்க ஐயா, இந்த பத்திரிக்கை மட்டும் கொஞ்சம் முருகரோட பாதத்துல வச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லி இவங்க கேக்குறாங்க. அவர் உடனே வந்து கொடுங்கம்மா வேணா வச்சிடுறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கடகடன்னு என்ன பண்றாங்க, அந்த தட்டுல பூ பழம் இதெல்லாம் கொண்டு வந்தாங்களே, இந்த தட்டோடு சேர்த்து எல்லாமே வச்சு இந்த பத்திரிக்கையும் மேலே வச்சு தட்சணை வச்சு, ஐயா இதை எப்படியாவது வந்து முருகர் பாதத்துல சேர்த்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவர் கையில கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது இன்னொரு ஒரு ஞாபகம் வருது. ஏன்னா மறுநாள் திருக்கல்யாணம் இல்லையா, அதனால இன்னொரு ஒரு பத்திரிகை வைக்கிறாங்க. ஏன்னா திருக்கல்யாணம் நடக்கும்போது முருகர் வள்ளி தெய்வானையோட இருப்பார் இல்லையா, அங்கேயும் ஒரு பத்திரிகை வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பத்திரிகை அவங்க வைக்கிறாங்க. கொடுங்கம்மா சேமமா வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் பேசிக்கிட்டே இவங்க கிட்ட பேசிட்டு இந்த தட்டை வாங்கிட்டு அவர் போயிட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நம்ம உள்ள போய் பார்க்க முடியலனாலும் ஆனா முருகரே வந்து நம்ம கையால பத்திரிகை வாங்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்ப பக்கத்துல உறவினர்கள்லாம் இருக்காங்களா, அவங்க கேக்குறாங்க, ஐயர்கிட்ட பத்திரிக்கைலாம் கொடுத்ததெல்லாம் சரி, ஆனா அது வந்து கருவறைக்கு போகுமா அப்படின்றது உனக்கு கேள்விக்குறி தானே. கொண்டு போய் அங்கதான் வைப்பாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்? இல்லை நாளைக்கு திருக்கல்யாணம் நடக்குமே அங்கதான் வைப்பாங்களா உனக்கு? அதெல்லாம் அதெல்லாம் வந்து நடக்கிற கதையே இல்லைம்மா அப்படின்னு கூட வந்த உறவினர்கள் எல்லாம் சொல்றாங்க. ஆனா இவங்க மட்டும் மனசு முழுக்க திடமா நம்புறாங்க, வந்தது முருகர் தான், ஏதோ ஒரு வகையில வந்து பத்திரிக்கை வந்து வாங்கிட்டு போயிட்டாரு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இருந்து கிளம்பி குலதெய்வம் கோயிலுக்கு போறாங்க. இரவு நைட்டோட நைட்டே கிளம்பி போறாங்க. ஒரு மணி ஆகுது. ஒரு மணி வரைக்கும் அந்த குலதெய்வம் கோயில் ஓப்பன்லேயே இருந்திருக்கு. ஏதோ விசேஷம் போல ஓப்பன்லேயே இருந்திருக்கு. இவங்க போய் நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு பத்திரிக்கையெல்லாம் வச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வராங்க. ஒன்றரை மணி கரெக்டாக வந்து நட சாத்துறாங்களாம். அப்பதான் ஒரு விஷயம், முருகர் நமக்கு ஒரு விஷயத்த உணர்த்தி இருக்கிறாரு அப்படின்றது அவங்களுக்கு புரியுது. என்னதான் ஆயிரம் தெய்வம் நமக்கு இஷ்ட தெய்வமா இருந்தாலும் குலதெய்வம் என்பது எந்த அளவுக்கு ஒரு சக்தி பார்த்தீங்களா? நீ முதல்ல கொண்டு போய் உன் குலதெய்வத்தோட பாதத்துல பத்திரிகை வை, அங்க தரிசனம் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் நான் உனக்கு தரிசனம் கொடுக்குறேன்ற மாதிரி எவ்வளவு அழகா ஆணித்தரமா முருகர் நமக்கு உணர்த்துறாரு பார்த்தீங்களா? ஒன்பது மணிக்கு மூட வேண்டிய கோவிலானது எட்டே முக்காக்கே சாத்துறாரு. உனக்கு தரிசனம் கிடையாது, ஆனா நீ பத்திரிகை வைக்கணும்னு வந்துட்டு ஆசையா பத்திரிகை மட்டும் கொடு, நீ கிளம்பு முதல்ல அப்படின்ற மாதிரி எவ்வளவு அழகா உணர்த்துறாரு பாருங்க. அழகா நம்மளோட ஆசையை நம்ம அன்பை வந்து அவர் புரிஞ்சுக்கிறாருன்றது இதை விட ஒரு சாட்சி வேற என்னங்க வேணும். அது மட்டும் இல்லைங்க, அந்த பத்திரிக்கை என்னுடைய பாதத்துக்கு வந்து சேர்ந்துடுச்சு அப்படின்றத இன்னொரு ஒரு சாட்சியும் கொடுத்துருக்காரு. என்னன்னா, இவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வராங்களா, இரண்டு நாட்கள் கழிச்சு, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து மாலை நேரம் அம்மா விளக்கேற்றுறாங்க. எப்போவுமே கந்தசஷ்டி கவசம் சிவபுராணம் ரெண்டுமே கேட்டுக்கிட்டே தான் அம்மா விளக்கேற்றுறது அவங்களுக்கு அவங்களுடைய வழக்கமாக. இது ரெண்டும் முடிஞ்சதும் டிவி ஆஃப் பண்ணலான்னு போகும்போது திடீர்னு இன்னொரு ஒரு வீடியோ வந்து உடனே பாப்பப் ஆகுது. என்னன்னு பார்த்தா திருச்செந்தூரில், அதாவது பங்குனி உத்திரத்தன்று வந்து திருக்கல்யாணம் நடந்துச்சு இல்லையா, அந்த திருக்கல்யாணம் வீடியோ வந்து ஓடுது. இவங்க வந்து நம்ம அன்னைக்கு பார்க்காம வந்துட்டோம், அதனால் உடனே வந்து நம்ம இது பார்க்குற பாக்கியம் கிடைக்குதுன்னு பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்னென்னா, நம்ம வந்து பத்திரிக்கை கொடுத்து விட்டோமே, அது வந்து முருகருடைய பாதத்தில் இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா அவருடைய பாதத்தில் இவங்க பத்திரிக்கை வச்சுருக்க அந்த மேல் தலைப்பை வந்து கவனிச்சிட்டாங்க. அதாவது இவங்களது வந்து ஒரு நல்ல நல்ல பெரிய சைஸு பத்திரிக்கை போல். கவனிச்சதும் இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். யார் யாரெல்லாம் என்னென்ன கேள்வி கேட்டாங்க, நீ பத்திரிக்கை கொடுத்துருக்குற ஆனால் அது முருகர் பாதத்துக்கு போகுமான்னு கேட்டவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற விதமாக அந்த பத்திரிக்கையை வாங்கினதே நான் தான், அது என் பாதத்தில் தான் இருக்குது பாரு அப்படின்ற விதமாக அழகாக படம் போட்டே காமிச்சிட்டார். இவங்களுக்கு அவங்க இதை பார்க்கணுன்ற அவசியம் கூட இல்லை, ஆனால் அதை பார்க்க வச்சாரு பாருங்க, அதுதாங்க பெரிய விஷயம். எப்போவுமே முருகன் பக்தனின் அடிமை அப்படின்வாங்களே, அது நூற்றுக்கு நூறு உண்மைதான். நம்ம எவ்வளோ அன்பாக பாசமாக அவர்கிட்ட நம்ம வந்து நெருங்க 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 அவர் நமக்காக என்ன வேணாலும் செய்வாருங்க. இவங்களுக்கே அடுத்தது ஒரு மிராக்கல் பண்ணியிருக்காரு. இது வந்து வேல்மாறல் படித்த பிறகு நடந்த அதிசயம் இது. இவ அம்மா வந்து வேல்மாறல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ வந்து பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வருது. இவங்க எல்லாரும் கிளம்பி போயிருக்காங்க. அங்கே போயிட்டு கடற்கரையில் வந்து குளிப்பாங்க இல்லையா, குளிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு வேல் வந்து தண்ணியில மிதந்து வர்றதை இவங்க பார்த்துருக்காங்க. அதாவது அது கட்டை வேலு, நல்லா பெயிண்ட் பண்ணி பார்க்கறதுக்கு மங்களகரமாக சூப்பராக இருக்கு. அழகாக மிதந்துக்கிட்டு அவங்க கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு. அதை எடுக்கலான்னு போய் கை வச்சு எடுக்கவும் எடுத்துட்டாங்க. எடுத்ததும் அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து யார் தோஷம் போகிறதுக்காக செய்து இந்த மாதிரி கடற்கரையில் விட்டாங்களோ தெரியல, அதெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடாது, அது வந்து கடல் மாதாவுக்கு தான் சொந்தம், அதெல்லாம் நீங்கள் எடுக்காதீங்க, போட்டுருங்க போட்டுருங்க அப்படின்னு வந்து பக்கத்தில் இருக்கவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஆசையாக எடுத்தாங்களே தவிர இவங்க போட்டுருங்கன்னு சொல்ல சொல்ல அப்படியே கை தவறி போட்டுடுறாங்க. போட்ட வேகத்தில் இவங்க கண்ணு எதிர்க்க அந்த வேல் வந்து இவங்களை விட்டு போகிறதை இவங்க பார்க்குறாங்க. அதை பார்த்ததும் ரொம்ப மனசு கஷ்டமாயிருது. என்னன்னா, நம்ம கைக்கு வந்த வேலை வந்து யாரோ சொன்னாங்கன்றதுக்காக நம்ம விட்டுட்டோமே, என்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு வேலையை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. அப்பதான் ஒரு அற்புதமே நடக்குது. என்னன்னா, கூட வந்தவங்க ரெண்டு பேர் சேர்த்து இவங்க மூணு பேரா தான் அந்த கடற்கரையில நின்றுட்டு இருக்காங்க. ஒத்த வேலா போனது மூணு வேலா ரிட்டர்ன் வருதான். எப்படி இருந்திருக்கும் பாருங்க அந்த காட்சி. கண்ணீர் மல்க முருகா சரணம் சரணம் சரணம்னு சொல்லிட்டு அந்த மூணு வேலையும் ஆளுக்கு ஒரு வேலா கையில எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்க யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாதுன்னு அழகா வந்த வேலை வந்து அழகா வந்து இவங்க எடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல இது. தேடி வந்த வேல் இது, என் முருகரே எனக்கு வந்தா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கையோட எடுத்துக்கிட்டாங்க. இவங்களுடைய கணவருக்கு அறுபத்தி ஓராவது பிறந்த நாள். ரெண்டு பேரும் சேர்ந்து முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதமா குருக்கள்லயே கொஞ்சம் பெரியவங்க அந்த மாதிரி இருப்பாங்களா, அவங்க வந்து இவங்க ரெண்டு பேருமே வரவேற்று இவங்க கல்யாண நாளுன்னு சொன்னதுமே ஒரு பொன்னாடை எடுத்து ரெண்டு பேருக்கும் போத்தி, அது மட்டும் இல்ல சேவர் கொடியை வந்து அவங்க கையில கொடுத்துருக்காங்க. ஒரு கல்யாண நாள் அன்னைக்கு முருகரை பார்க்க போறோன்னும் போது இதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னவா இருக்கும். எப்பவுமே நான் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் துணையா இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த சேவல் கொடியை வந்து கையில வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ஒரு அற்புதம் இல்லை. நம்ம நம்மளுடைய பக்தியானது உண்மையாக இருக்கின்ற பட்சத்துல முருகனின் அற்புத அதிசயங்கள் இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நிறைய பேரோட வாழ்க்கையில இன்னும் அற்புத அதிசயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கதான் போகுது. எல்லாரும் இது போன்ற அற்புத அதிசயங்களை கேட்க கேட்கவே நம்மளுடைய கர்மாக்கள் குறையும், முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமா கிடைக்கும்ன்றதை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இது இது போன்று உங்களுடைய வாழ்க்கையில முருகப்பெருமான் என் வாழ்க்கையிலும் அதிசயம் பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல ஒளிபரப்பு பண்ணலாம். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவண பவவே.